ஹலோ மக்களே, வணக்கம் மக்களே எல்லாருக்கும். நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, டீ கடையில் செய்கிற ஸ்வீட் போண்டா அதுதான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ நமக்கு தேவையான ஒரு கப்பு மைதா எடுத்துக்கிறோம். ஸோ இந்த மைதா ஒரு கப்பு மைதா, அதே மாதிரி இதே கப்பில் வந்து ஒரு கப்பு சுகர் எடுத்து சுகர் பவுடராக மிக்சியில் அரைக்கணும். இப்போ என்ன பார்க்கணும்னா, மைதாவில் வந்து கால் கப்பு தயிர் போட்டிருக்கோம். அதாவது வந்து 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும் தயிர் போட்டிருக்கோம். இதுக்கப்புறம் வந்து இந்த கால் டீஸ்பூன் போடுறோம் வந்து பேக்கிங் சோடா. ஸோ இவ்வளவு தான் இது போட்டு மிக்ஸ் பண்ணணும். இப்போ மைதா போட்ட கப்பில் வந்து அதே அளவுக்கு வந்து நம்ம அதே ஒரு கப் அளவுக்கு சீனி எடுத்து மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணி, சுகர் பவுட்ரு பண்ணி, அதுக்கப்புறம் இந்த தயிர் மைதாவில் போட்டு இப்போ வந்து நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்துட்டோம். ஸோ இதை அரைச்சி எடுத்துட்டு, ஸோ அது கூட வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து ஆட் பண்ணிக்குவோம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலக்கிக்கணும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி, ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கணும். ஸோ இது மாதிரி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இது மாதிரி செட் ஆகலை அப்படின்னாக்கா கையை வச்சு லைட்டாக கலக்கிக்கிங்க, மிக்ஸ் பண்ணிக்கிங்க. தண்ணி தானே இந்த அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நீங்கள் வந்து டீ கடை போண்டா, ஸ்வீட் போண்டா செய்கிறதுக்கு சூப்பரான இது. இதுக்கு தேவையானது இவ்வளவு தான். ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். நீங்கள் வந்து இது மாதிரி வந்து ட்ரையாகவும் சாப்பிட்லாம். இந்த பாருங்கள், நான் வந்து கையில் எடுத்து போடல, இந்த ஸ்பூனில் தான் வந்து ரவுண்ட் ரவுண்டாக எடுத்து போடுறேன். ஏன் தெரியும்னா, இந்த ஸ்பூனில் எடுத்து போடுறேன்னா, இந்த அளவுக்கு இந்த ஸ்பூனில் எடுத்து போட்டோம்னா குலோப்ஜாம் மாதிரி வரும். அதுக்கான நான் தனியாக சுகர் தண்ணியும் வந்து ரெடி பண்ணியிருக்கேன், சீனி பாவு. ஸோ பாதி வந்து சீனி பாவில் போட்டு குலோப்ஜாம் மாதிரி ரெடி பண்ணிடுவேன். பாதி வந்து ட்ரையாக போண்டா மாதிரி சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது மாதிரி நீங்கள் எடுத்து போடும்போது இந்த கரண்டியில் வந்து இந்த மாவு வந்து ஒட்டும். அப்போ ஒட்டாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இன்னொரு ஸ்பூனை வச்சு அந்த ஒட்டியிருக்க மாவை எடுத்துகிட்டு இதே ஆயிலில் வந்து டிப் பண்ணணும். இந்த ஸ்பூனை வந்து உள்ளே விட்டு நனைச்சிட்டிங்கனாக்கா, நனைச்சிட்டு ஒவ்வொரு போலாக எடுத்து போட்டிங்க அப்படின்னாக்கா, ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து போட்டிங்கனாக்கா, அப்போ வந்து இந்த ஸ்பூனில் வந்து மாவு ஒட்டாது. அப்போ வந்து உங்களுக்கு வந்து இந்த போண்டா வந்து ரவுண்ட் ஷேப்பில் கிடைக்கும், குலோப் ஜாம் மாதிரி கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஒவ்வொரு ட்ரிப்பும் எடுத்து போடும்போது ஒவ்வொரு ட்ரிப்பும் வந்து அதில் ஆயில் தடவிக்கிங்க அந்த ஸ்பூனில். உங்கள்கிட்ட ஸ்பூன் இருக்குது இல்லை, அந்த மாதிரி இல்லைனாக்கா ஒரு சின்ன கரண்டி, குழம்பு கரண்டி இருந்துச்சுன்னா எடுத்து பண்ணுங்க. தான் நம்ம போட்டேன், எடுத்துட்டேன். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்ப்போம், செம்மையாக இருக்கும். இதான் வந்து டீ கடை போண்டா, ஸ்வீட் போண்டா. செம்ம சூப்பராக இருக்கும், செம்ம ஸ்வீட்டாக இருக்குது, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்தேன், ரொம்ப ஓகே. இந்த பிளேட்டில் இருக்கிறது பூரா வந்து அப்படியே ட்ரையாக சாப்பிட்றதுக்காண்டி தனியாக ஒதுக்கியிருக்கேன். இப்போ வந்து நம்ம வந்து சுகர் தண்ணி ரெடி பண்ண போகிறோம், சீனி பாவு காய்ச்ச போகிறோம். இதுக்கு வந்து நான் வந்து 1.5 கப்பு சீனி எடுத்திருக்கேன். ஸோ இதில் ஒரு கப் அளவுக்கு மட்டும்தான் வந்து தண்ணி எடுத்துருப்பேன், கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா இந்த தண்ணியோட வந்து சீனி வந்து அதிகமாக எடுக்கணும். ஏன்னா சீனி கரைஞ்ச பிறகு அதுவும் சேர்ந்து தண்ணி ஏறும். அப்போ வந்து நமக்கு தண்ணி லெவல் வந்து அதிகமாக காமிக்கும். அதனால வந்து தண்ணி கம்மியாக எடுக்கணும், சீனி அதிகமாக எடுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த சின்ன பிளேட்டில் இருக்குல்ல, பெரிய பிளேட்டில் இருக்கிறது வந்து ட்ரையாக சாப்பிடுறது. சின்ன பிளேட்டில் இருக்கிறது வந்து நம்ம வந்து சீனி பாவில் போட போகிறோம். சீனி பாவு காய்ச்சி வச்சுருக்கு. சீனி பாவு ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ நமக்கு ரெடியான பிறகு இந்த பிளேட்டில் இருக்கிறதெல்லாம் நம்ம அதில் போட்டு நம்ம வந்து அருமையான குலோப்ஜாம் மாதிரி ஸ்வீட்டாக செம்மையாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நீங்கள் வந்து வீட்டிலேயே வந்து கடையில் எதுவும் வாங்க தேவையில்ல. வீட்டிலேயே வந்து பசங்களுக்கு இது மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்து அனுப்பலாம். ஸ்கூலுக்கு இல்லை ஈவினிங் டைம், டீ டைமில் அந்த மாதிரி டைமில் கூட நீங்கள் செஞ்சு கூட ஸ்டோரேஜ் வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி செம்மையாக இருக்கும். இப்போ வாங்க, சீனி பாவு ரெடி ஆயிடுச்சு. சீனி பாவு காய்ச்சும் போது இது மாதிரி தண்ணி மாதிரி விழுகாமல் லைட்டாக அதோட பிசு பிசு தன்மையோட அப்படியே பிடிச்ச மாதிரியே விழுகும். ஸோ அந்த மாதிரி பதம் பார்த்துட்டு, இல்லை உங்களுக்கு தெரியலனா கையில் அப்படி ஒட்டி பார்த்தீங்கன்னா தெரியும், நூல் மாதிரி ஒட்டிகிட்டு வரும். ஸோ அந்த மாதிரியும் பார்த்துக்கலாம். ஸோ நான் வந்து ஸ்பூனில் எடுத்து பார்த்தேன், எனக்கு ஓகே. அதனால் நான் வந்து இப்போ அந்த சின்ன பிளேட்டில் இருந்து அதை போட்டேன் குலோப்ஜாம் மாதிரி. இப்போ ரெடி ஆயிடுச்சு. நான் இதில் போட்டு ஒரு 10-15 நிமிஷம் தான் வச்சுருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஏன்னா சீனி பாவை ஆஃப் பண்ணிட்டு தான் வந்து நான் வந்து இதை வந்து போட்டிருக்கேன். ஸ்லோ ஃபயர் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த இது ஸ்வீட் போண்டா செய்யும் போது வந்து நீங்கள் வந்து ஸ்லோ ஃபயரில் வச்சு தான் வந்து வேக வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு குலோப்ஜாம் மாதிரி. எப்படி சூப்பராக இருக்க குலோப்ஜாம் மாதிரி சின்னதாக அப்படியே எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். அடாடாடாடா, என்ன டேஸ்ட்டு, செம்மையாக இருக்குது. நீங்களும் பாருங்கள், நீங்களும் பண்ணுங்கள், இது மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க, நம்ம எடுத்தாச்சு. நம்ம ஒரு பீஸ் வந்து சாப்பிட்டு பார்த்துடலாம் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக குலோப்ஜாமே வந்து குலோப்ஜாம் அளவுக்கு குலோப்ஜாமை கூட நல்லாயிருக்கும், செம்மையாக சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ வாங்க, நம்ம ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம டேஸ்ட்டு, வேறு லெவலு, பயங்கரமாக இருக்கும். இந்த பாருங்கள், குலோப்ஜாமே வந்து தோற்றுரும் அந்த அளவுக்கு இருக்கும், ரொம்ப ஸ்வீட்டாக இருக்கும். ஸோ ஓகே மக்களே, வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணாத அவர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், பாய் எல்லாருக்கும்.